வவுனியா ஓமந்தை மருதோடை கந்தசுவாமி ஆலய புனராவர்த்தன நவகுண்டபச மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
வடிவேலனவன்.
வவுனியா மாநகரில் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளதும் கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்கள் தங்கி இளைப்பாறி செல்லும் சிறப்பையுமுடைய ஓமந்தை மருதோடை பதி அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் மருதோடை கந்தசுவாமி கோயில் மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
சுவாமிநாதன் என்பார். குக.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகமும் சப்தமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் கூடிய காலை ஏழு மணி தொடக்கம் எட்டு மணி வரை உள்ள மிதுன லக்கின சுபமுகூர்த்த வேளையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது.
முருகைய சிங்கார முருகைய.